அது நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
விஜய் ஆட்சிக்கு வருவாரா?
நான் அவர் வந்தாலும் நிலைக்க மாட்டார்.
காவி உடையும்
அன்னபூர்ணி வந்து இப்ப வந்து சாமியார் சொல்லியிருந்தாங்க.
அன்னபூரணின்றது கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இப்ப அன்னபூர்ணி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க சாமியாரா?
நீங்க எப்படி பார்க்குறீங்க? தன்னுடைய ஆசபாசங்கள் அந்த உயிர் நாடி இருக்கு இல்லையா, அதையும் துண்டிப்பாங்க.
காவி உடையும்
அன்னபூர்ணி வந்து இப்ப வந்து சாமியார் சொல்லியிருந்தாங்க.
அன்னபூரணின்றது கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
இப்ப அன்னபூர்ணி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க சாமியாரா?
நீங்க எப்படி பார்க்குறீங்க?
எங்களுக்கு தெரியல, அதான் கேக்குறேன் உங்களை.
நான் பார்க்கறது விடுங்க, இவ்வளோ நேரம் சொன்ன கதையெல்லாம் இப்போ வேஸ்ட்டா?
ஏன்னா கல்யாணம் இல்ல, என்னன்னா நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாதுன்றீங்க, அவங்க கல்யாணம் பண்ணி சாமியாரா உட்காந்துருக்காங்களே.
இப்போ நான் இப்போ சொன்ன கதையெல்லாம் வேஸ்ட்டா? கல்யாணம் பண்ணுங்கம்மா, வேணாம் சொல்லலை.
இல்ல பண்ணக்கூடாதுன்னு இப்பதான் நீங்க சொன்னீங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் சன்னியாசியாக எடுக்கிறதுக்கு, அதாவது மிலிட்ரியில் எல்லாரும் மிலிட்ரியில் போய் சேர முடியாது இல்லையா? சன்னியாசியாக ஆகிறதுக்கு நான் அதை சொல்லலை. அதாவது என்னைக்கு இந்த தெய்வத்துக்கிட்ட கால் வைக்கும்போது பல நீங்கள் செய்திருந்தாலும் அது தூக்கி போட்டுறது தான் நல்லதுன்னு சொல்கிறோம்.
கூட அவங்க வீட்டுக்காரரும் சாமியாரா வந்துட்டாரு.
அது நீ உங்களுக்கு பிடிச்சி ஏற்றுக்கிட்டீங்கன்னா அதுக்கு நாங்கள்
ஏங்க நாங்களாம் ஏத்துக்கிறது இல்லையா, அவங்களா சொல்றாங்க.
மேடம், aathma sidhar திமுக ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதா? அடுத்த ஆட்சி விஜய் வருவாரா இல்ல சீமான் கூட்டணி போவாரா?
விஜய் ஜெயிப்பாரா?
திமுகவே திரும்பி வரும்.
அம்மா இந்த அரசியலை பற்றி நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
சரி, திமுக நிலைக்குமா? நீங்க தான் முன் பார்வையில தெரியல உங்களுக்கெல்லாம்.
நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், நிறையா வந்திருக்கு. ஆனால் என்ன பிரயோஜனமும் இல்லை.
சரி இங்க சொல்லுங்க மேடம், எங்களுக்கு தெரியல.
திமுக ஆட்சி நிலைக்குமா நிலைக்காதா?
அது நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
விஜய் ஆட்சிக்கு வருவாரா?
நான் அதுக்கும் ஒருத்தவங்க நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அவர் என்ன 100-200 கோடியில் இருக்காங்க, இந்த அம்மா கிட்ட வந்து கேட்டால் தான் அது நடக்குமான்ட்டு. நான் அவர் வந்தாலும் நிலைக்க மாட்டார்.
சரிம்மா, விஜய் வந்தார்.
யாரு அவர் வந்தா நிலைக்குமா? விஜய் வந்தா
ஆமாம்,
அம்மா, காக்கி உடையும் காவி உடையும் மிங்கிள் பண்ணீங்க. ரெண்டு இடத்துலையும் தான் அக்கிரமங்கள் அதிகமாக நடக்கிறது.
நான் அதை தாம்மா சொல்கிறேன்.
பெண்களுக்கு எதிரான விஷயம்.
உண்மை எது பொய் எதுன்னு தெரியாமல் இருக்கீங்களே. உண்மையான சாமி எது பொய்யான சாமி எதுன்னு தெரியாமல் இருக்கீங்களே.
இல்லை, நான் காவல்துறையும் சேர்த்து சொல்கிறேன். காக்கி.
காவல்துறையிலையும் எத்தனை பேர் உயிரை கொடுக்குறவங்க இருக்காங்க, ஏன் அவங்க பேர் வரமாட்டேங்குது?
சொல்லுங்க அவர்கிட்ட.
ஆ, உயிரை கொடுக்குறவங்கள இப்போ நல்லா உள்ளவங்களை நீங்கள் கொண்டு வரவே மாட்டீங்க. ஆனால் நான் ஒரு 4 பேர் வச்சிருக்கிறவங்கள கொண்டு வருவீங்க. அதுக்கு
அம்மா அம்மா
ஐபிஎஸ் அண்ணாமலை இருக்கார்.
என்ன செய்ய?
அம்மா அம்மா, இந்த மம்தா குல்கர்னின்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு, அவங்க இப்போ கும்பமேளால வந்து சாமியார் ஆயிட்டாங்க.
ஒருபோதும் நாங்கள் அவங்கள ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்கள அக்கடாவிலேருந்து விளக்கிடுவோம். அதுதான் உண்மை.
அப்படியா?
ஆமாம்,
அவங்க எல்லாரும்
அக்கடை இருக்காங்களா?
100% இலக்குவோம்.
எல்லாரும் சேர்ந்து அங்கே.
ஏன் எதனால?
அதெல்லாம் முடியாதுங்க. எங்களை மாதிரி அவங்க யோகாத்தன்மை இருக்கணும்,
ஏன் மேடம் எதனால?
ஆ
யோகா மார்க்கம் இருக்கணும். இப்போ என்ன நான் அக்கடாவில் இருக்கேன்னா என்னை கேட்பாங்க, நீ என்ன செஞ்சிருக்க, உன்னுடைய என்ன அதாவது இன்னொன்று ஒரு விஷயமா, இப்படி ஒரு 5 அக்கடா மருக மகாமண்டலேஸ்வர் இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது உனக்கு என்ன தன்மை, உனக்கு என்ன தன்மை, உனக்கு தன்மை, 4 பேர் சேர்ந்து அடிச்சே போட்டுருவாங்க. தன்மையை உனக்கு தன்மைன்னா என்னென்னா உன்னுடைய சக்தியை காட்டணும்.
சரி, உங்க சக்தியை காட்டுங்க.
சரி, இல்லைம்மா இல்லைம்மா, இப்போ அவங்க இல்லைம்மா,
உங்க சக்தி என்னன்னு காட்டுங்க.
3 நாள் மண்ணுக்குள்ளே இருக்க, இருங்க என் கூட
அம்மா இங்கே இல்லைம்மா,
சரி, நானும் கூட இருக்கேன்.
இருக்கிறேன்.
அம்மா அம்மா ஒரே ஒரு இது.
நீங்கள் யூடியூப்பில் எடுக்கிறதுக்கு ரெடியாக? நான் 3 நாள் மண்ணுக்குள்ளே உட்காந்துருக்கேன், கழுவறையும் அம்மாச்சுக்கு
இல்ல, உங்க கூட நாங்களும் இருக்கிறேன்றேன்.
அம்மா அம்மா அது இல்லைம்மா,
நான் இருக்கேன்.
இல்ல, உங்க சக்தி எங்களுக்கு கிடைக்குமா?
அம்மா இப்போ மம்தா குல்கர்னி வந்துருச்சு டெல்லியில தான் உங்களோட வந்து தானே அதை தங்கணும் இனிமே.
இல்லை இல்லை, அப்படித்தான் வரணும். ஆனால் அவங்கள நாங்கள் சேர்க்க மாட்டோம்மா.
ஆ, உங்க
நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த நீங்கள் சொன்னீங்களே இங்கே ஒரு அன்னபூரணி, அது மாதிரிலாம் நாங்கள் சேர்க்க மாட்டோம்.
குருமார்கள் வந்து சரி, இப்போ அவங்கள பற்றி தான் பேப்பரில் வந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல ஆக்சுவலா என்னன்னா, அவங்களே வந்து நான் இது மாதிரி சாமியாரா மாறிட்டேன். அவங்களே YouTubeல போட்டிருப்பாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க.
இல்லை இல்லை,
இல்லை, பேப்பரில் எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்கு.
அது மாதிரி ஆர்டிஸ்டா வந்தா அவங்களுக்கு வந்து ஈஸியா வந்து உள்ள போயிடலாமா? இந்த அக்கடாவுல.
ஆர்டிஸ்ட் இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு தன்மை இருந்தால் தான் உள்ளே வரணும். இல்லைன்னா நீங்கள் எத்தனை கோடி கொடுத்தாலும் வர முடியாது அங்கே.
அவங்க தான் தன்மை இருந்தாலும் மேடம், தன்மை இருந்தாலும் தான் உள்ள வராங்க.
உங்களை ஆனால் வாங்கிடுவாங்க. ஒரு எத்தனை கோடி கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்க. ஏம்மா உங்களுக்கு சக்தி இருக்கணுமா? தபசக்தி இருக்கணும். தபசக்தி இருக்கா அவங்ககிட்ட?
இப்ப நீங்க சொன்னீங்க அக்கடால காசு இருந்தா காசு வாங்கிக்குவாங்கன்றீங்க, சேர்க்க மாட்டாங்கன்றீங்க. அது என்ன அது?
நீங்கள் இப்போ ஆசையாக வர்றீங்க சேர்றதுக்கு, உள்ளே வர்றதுக்கு உங்களுக்கு உங்களுடைய தகுதிக்கு தகுந்தாப்புல 2 கோடி 3 கோடி அப்படி இருக்கு. ஆச்சாரியாவுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும்.
அப்ப கோடிக்கணக்கில் காசு இருந்தா தான் உள்ள அக்கடால சேர்ப்பாங்களா?
இல்லை, அதுக்குள்ளே உங்களுக்கு அந்த மாதிரி உங்கள் மகா மண்டலேஸ்வரர்னா நீங்கள் இத்தனை பேரையும் காப்பாற்றக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கணும் இல்லையா? நீங்கள் ரூபாயை வாங்கிட்டு நீங்கள் சாப்பிட்றதில்ல, அத்தனை பேரையும் காப்பாற்றணும்.
பணக்காரன் தான் இருக்கணும்.
ஒரு 4000 5000 பேர் இப்போ இந்த ராஜ்யத்தை கட்டி ஆளணும்னா நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்கணும். வெறும் ரூபாயை வாங்கி அவங்க பாக்கெட்டில் போடுறது கிடையாது.
அப்ப சாமியாரானா கோடி கோடியா சம்பாதிக்கலான்றீங்க இப்போ.
தப்பு தப்பு, நீங்கள் சொல்கிறது ரொம்ப பெரிய தப்பு. இந்த இடத்துக்குள்ள ஒரு 20 பேர் இருக்கீங்கன்னா அக்கடாவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் தெரிஞ்சியாம்மா மோடியும் யோகிநாத்தும் இந்த மாதிரி காவி உடைய மேலே போட்டுக்கிட்டு திர்றாங்க.
அவர் கோட்டும் போட்டிருக்காருல மோடியும் 5 லட்ச ரூபா கோட் போட்டிருக்காருல.
அந்த அம்மா அது அவங்க அரசியலில் இருக்கிறவங்க தான் எத்தனையோ போட்டுக்கிற முடியும். பிச்சைக்காரன் அவனுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், நிறைய சம்பாதிக்கிறவன் அது போடுவான்.
சரி, 5 வருஷமா சீமான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காரு.
சரி, ஆத்ம சித்தர் வந்து ஆத்ம
5 வருஷமா சீமான் வந்து 5 வருஷமா சீமான் வந்து ரொம்ப கஷ்ட ஆட்சியில வர முடியாத லெவல் கஷ்டப்பட்டு இருக்காரு. உங்களோட ஞானத்தில சொல்ல முடியுமா? ஏன்னா
பாவத்தை பெண் பாவத்தை கொட்டுனா யாரும் முன்னேறி வர முடியாது.
அப்போ சீமான் பெண் பாவத்தை கொட்டியிருக்காரா?
ஏம்மா நீங்கள் உங்களுக்கு அது தெரியாதாம்மா?
இல்ல இல்ல, அது அவங்க தான் சொல்றாங்க, அவர் எதுவுமே சொல்லலையே.
பாவத்தை அதெல்லாம் யாரையும் யாரோடையும் கோர்த்து விடாதீங்க.
அம்மா அதே மாதிரி பேசுகிறப்ப சொன்னீங்க, நிறைய கலெக்டரை
என்ன?
சீமான் கூட விஜய் வாங்க.
ஆமாம்,
உருவாக்கியிருக்கேன், ஜட்ஜை உருவாக்கியிருக்கேன்னு. நான் இப்போ ஐஏஎஸோ ஐபிஎஸோ படிக்காம கலெக்டர் ஆகிடலாமா?
அது எப்படிம்மா சின்ன வயசுல இருந்தே படிக்க வச்சுட்டு வர்றேம்மா.
பிஏ பிஎல் படிக்காம படிக்க வச்சுட்டு வரீங்களா?
படிக்க வச்சு ஆக்கியிருக்கேம்மா.
ஆமாம்,
இது வரைக்கும்
யாரா எந்த இடத்துல இருக்காங்க?
அவங்கள செலவு பண்ணி அவங்க
இப்போ எங்கே இருக்காங்க? கலெக்டரா இல்லை
எந்த ஏசி எந்த இடத்துல இருக்காங்க?
டில்லியில் ஒருத்தர் இருக்காரு, ஜட்ஜாக இருக்காரு.
ஜட்ஜா?
பேர் சொல்லுங்க, பேர்.
பேர் சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு தனியாக காமிக்கிறேன், நீங்கள் ஃபோன் பண்ணியே பேசிக்கிறீங்க. இல்லை அவங்களுடைய பதவி பாதிக்கும் இல்லையா?
சரி, ஆத்ம சித்தர் ஒரே போட்டோ மயமாங்குது. கும்பமேளத்துல போய் விளம்பரத்துக்காக ஃபுல்லா போட்டோ எடுத்துக்கிறீங்களா? பின்னாடி இருக்கிறவங்களாம் யாரு? டிசைன் டிசைன்.
அவன் இவர் மகாமண்டலேஸ்வரோட இது உள்ளவர்.
அவர் மோடி தம்பி மாதிரியே இருக்காரு.
என்னம்மா
மோடி தம்பி மாதிரி
மோடி தம்பி மாதிரியே இருக்காரு ரெண்டு பேரும்.
அது நீங்களும் தான் விஜய் தம்பி மாதிரி இருக்கீங்க. ஆனால் விஜய் கூட ஆக முடியுமா?
ஹீராஜ்.
நம்மளே இது வந்துருச்சு.
கலாய் கலாய்.
ஆக முடியுமா?
இல்ல அவங்கெல்லாம் யாரு? அந்த அம்மனமா இருக்க சாமி யாரு? அதெல்லாம் சொல்ல முடியுமா?
அவங்க வந்து அகோரி பாபா, இவங்கெல்லாம் வந்து இவர் இந்த கீழே இருக்கிறவர் வந்து தன்னை வந்து அர்ப்பணம் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு மகா சிவராத்திரி அன்னைக்கு சாய் தான் ஆனவர். இதை வந்து இவங்க சாமி வந்து மற்றவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக கேட்டாங்க, அதனால அனுப்பிச்சி விட்டேன்.
இல்ல இல்ல, யாருன்னு கேக்குறோம்.
விளம்பரத்துக்காகன்னா என்னோடய யூடியூப்பில் நான் தான் நம்பர் 1ஆக இருக்கணும். ஆனால் அந்த யூடியூப்பும் ஒரு குழந்தை, அம்மா அப்பா இல்லாத குழந்தை வச்சு பார்க்குது. இன்னொரு விஷயம், நீங்கள் இவ்வளோலாம் கேட்குறீங்கல்ல, நான் இத்தனை பேரை காப்பாற்றுறேன்னா அந்த குடும்பத்தை காட்டுங்க, அவங்களுக்கெல்லாம் நாங்கள் உதவி செய்கிறோம்னு கேட்குறீங்களா?
இந்த பக்கம் இருக்கவங்கள யாரு?
சும்மா ஒருத்தவங்கள கேவலப்படுத்தணும் என்ன மாதிரி பண்ணலாம்னு நினைக்கிறீங்க வெளிசு
வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம்னு எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும். ஆனால் இவ்வளோ பேரை காப்பாற்றுறேனே,
நீங்க லிஸ்டா கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து விழும். இங்க இருந்து வண்டி கிளம்பும், உணவெல்லாம்.
எனக்கு அதெல்லாம் இல்லைங்க.
இவங்க தான் கொடுப்பாங்களான்னு நம்ம கேட்கக்கூடாது.
நான் போகணும் எடுக்கிறதுல வைக்க கொடுப்பாங்களாம், அதை கேட்கல, நான் வாங்கவும் மாட்டேன்.
தமிழருடைய இதுவே வந்து
எத்தனை குழந்தைங்க அம்மா அப்பா.
மேடம் இல்ல, நீங்க வாங்கவும் மாட்டேன்றீங்க, கேட்கவும் மாட்டேன்னு சொல்றீங்க.
நான் என்ன கேட்பேன் தெரியுமா? அரிசி கேட்பேன், அரிசி கேட்பேன்.
நீங்க நம்ம இடத்துல தான் போய்க்கிறீங்க. நீங்க நம்ம இடத்துல இருந்து போய்க்கிறீங்க. நீங்க சொல்லலாமா?
என்னன்னு
நீங்க கேட்டீங்களாப்பா உங்க வீடுன்னு? நீங்களே நம்ம தமிழர் தானே.
கேளுங்க, நான் அரிசி கேட்பேன்.
அதனாலதான் அவ்வளவு குணம் எடுத்து அந்த பாடியெல்லாம் இது பண்ணி காப்பாத்திருக்கீங்க. அந்த குணம் எங்க இருந்து வந்தது?
சரி அப்பா, உங்களுக்காக அந்த மனசு வந்துச்சு, சந்தோஷம் சந்தோஷம்,
நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வந்தது.
அம்மா, கும்பமேளாவுக்கு லட்சக்கணக்கான சாமியார்கள் வந்திருப்பாங்க.
நன்றி.
அது என்ன இவங்க கூட பர்டிகுலரா போட்டோ?
ஏம்மா நிறையா அது வேற அக்கடாமா, இது அக்கடா வேற, அது அக்கடா வேற, இது அக்கடா வேற, இது வேற, அது வேற, அவங்க வேற, இவங்க வேற, எல்லாமே வேற வேற அக்கடாவில் உள்ள.
நீங்க இவரை விஜயோட சொன்னீங்க, அது அந்த சாமியார் மாதிரியே இருக்காரு பாருங்க அவரு. அந்த சைட்ல.
சரி அம்மா, இப்போ கும்பமேளால 30 பேர் இறந்துட்டாங்க. அவங்க சொல்ற கவர்மெண்ட் லிஸ்ட் 30 பேர் இறந்து, எவ்வளவு பேர் இறந்தாங்க?
தப்பு. 75 பேரை வேனில் நான் தூக்கிட்டு போனேன். 75 பேர் வேனில் நான் எடுத்து, நான் டாக்டரு, மிலிட்ரி மேன் 3 பேர் இருக்காங்க சாட்சிக்கு. 75 பேர் இறந்து போன பாடியவே 75 பேர் நாங்கள் தூக்கிட்டு போனோம். டாக்டர் இருக்காங்க, நாங்கள் இருக்கோம். ஆனால் இன்னும் நிறைய ரகசியம் இருக்குது. இதெல்லாம் வந்து அரசியல் ரகசியம், வெளியே சொல்ல முடியாது.
சரி, இப்போ இது அம்மா, நீங்க 75 பேர் சொல்றீங்க, அங்க கவர்மெண்ட் லிஸ்ட் 30 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. சரி, கடைசி என்ன சொல்ல வரீங்க? இப்போ இந்த கும்பமேளா வந்து மக்கள் வந்து வராத
அவசியமா அவசியம் இல்லையா?
அவசியம்தான். ஆனால் அங்கே உள்ளவங்க யாராவது உங்களுக்கு வாங்க, இந்த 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 வழியில் வாங்க, இப்போ ஒரு பாலம் இருக்குது, பாலத்தில் வாங்க, தண்ணியில் வராதீங்கன்னு சொல்லக்கூடிய நபர் இருந்தால் போங்க, இல்லைன்னா போகாதீங்கன்னுங்கிறேன்.
ஒரு பாதுகாப்பு இல்லாம போவாதீங்க.
போகாதீங்க, இதைத்தான் சொல்ல வரேன்.
ஓகேம்மா, thank you.
சரிம்மா, கடைசி வேற ஏதாவது சொல்லணும்னு சொல்லுங்கம்மா.
வேற ஓகே சார்.
இரு ஒரு நிமிஷம். கடைசியா நீங்க.
வேற வேற யாரும்?
அவ்வளவுதான், நன்றி.
இல்லை இருக்கட்டும். ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா, நான் வந்து என்னுடைய வயசு 55 வயசு ஆச்சு. இந்த 55 வயசில் நான் ஏதோ நான் பெருசாக இதை கட்டிட்டு வாழணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை. இந்த என்னுடைய லாஸ்ட்டு உயிர் மூச்சு போகிற வரையும் கூட மக்களுக்காக வாழணும்னு ஆசை. இன்னொன்று தவமும், என்னுடைய தவம் என்னென்னா, நான் இறந்த பிறகு சொர்க்கமும் போகக்கூடாது, நரகம் போகக்கூடாது. இந்த பூமி இருக்கிற வரையும் மக்களுக்கு உங்களுடைய துன்ப நிலையை போக்கக்கூடிய சக்தி எனக்கு வேணுங்கிறதுக்கு தான் தவநிலையை நான் மேற்கொள்கிறேன். அதுவும் தவநிலைங்கிறது மெடிடேஷன். ஒவ்வொருத்தவங்களும் 20 நிமிஷம் அவங்கவுங்க வீட்டில் தியானம் பண்ணாலே உங்களுக்கு வர்ற பிரச்சனையை நீங்கள் வந்து சால்வ் பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் அவங்க யாருடைய குரு இல்லைனாலும் பரவாயில்ல, குரு யார் தெரியுமா? நீங்கள் விடும் மூச்சு தான் உங்களுக்கு குருவே. அந்த குருவை மையமாக வச்சு நீங்கள் டெய்லி பிராயண உங்களுடைய தவத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்க. அதாவது தியானத்தை மேற்கொள்ளுங்க. 10 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம் சொல்லி அரை மணி நேரம் வரையும் போகுதா அப்படின்னா உங்களுக்கு பெரிய சக்தியை நீங்களே உருவாக்கிக்கிற முடியும். வரக்கூடிய நம்ம ஆபத்துகளை முன்கூட்டியே நாமவே உணர முடியும். உங்களுக்கு அந்த ஆற்றல் இருக்குது. நாங்கள் ஒன்றும் பெருசாக முளைச்சி வரல. நானும் 10 மாதம் ஒரு தாய் வயிற்றுலேருந்து வந்தவ தான். நீங்களும் 10 மாதம். உங்கள்கிட்டையும் தெய்வீக ஆற்றல் இருக்குது. இங்கே எத்தனையோ பேர் துன்பத்தில் தான் இருக்கீங்க. ஆனால் இன்பம் மாதிரி காமிச்சிக்கிறீங்க, அவ்வளோதான். உங்கள் துன்பம் போகிறதுக்கும் உங்கள் கையிலேயே தெய்வீக ஆற்றல் நிறைஞ்சிருக்கு. அதே மாதிரி போலி சாமி எல்லாருக்கும் குத்தாதீங்க. என்ன பண்ணுற எங்கள் கண் முன்னாடி காட்டு அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் கல்லால் அடிங்க. அதை விட்டுட்டு கண்டதையும் தூக்கி தலையில் வச்சுட்டு, தூக்கி தலையில் வைக்கிறவங்களை காலில் வச்சுட்டு, காலில் வைக்கிறவங்கள தலையில் தூக்கி வச்சுட்டு, எல்லாத்தையும் சரிசமமாக ஒரு கேள்வி கேட்டு அவங்கள அசிங்கப்படுத்தாதீங்க. இது ஒரு உதவி செய்யும்.
மேடம் நாங்கள் கேள்வி கேட்குற அசிங்கப்படுத்தலை மேடம், சரிங்களா? எங்கள் புரிதலுக்காக தான் நாங்கள் கேட்குறோம்.
இல்லை இல்லை, இது அசிங்கப்படுத்தலை. இதை பார்க்குறவங்க கமாண்டில் பண்ணுவாங்க இல்லையா, அதை சொல்கிறேன்.
நீங்கள் அந்த வார்த்தையை மட்டும் திருப்பி வாபஸ் வாங்கிக்கோங்க. கேள்வி கேட்டு நாங்கள் யாரையும் அசிங்கப்படுத்தலை.
ஐயா ரொம்ப சந்தோஷம் நீங்கள் கேட்ட கேள்வி. அப்போ தான் மக்களுக்கு கண்ணு திறக்கும், விழிப்புணர்வு அவங்களுக்கு கிடைக்கும். உங்களெல்லாம் நான் வந்து தேவர் தூதர்களாக நான் பார்க்குறேன், கடவுள்களாக பார்க்குறேன். நீங்கள் ஏன்னா நல்ல செய்திகளை அவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்குறீங்க.
ஆத்ம சித்தர், ஆத்ம சித்தர் போன வாட்டி வந்தீங்களா, உங்க காலில் விழுந்து கும்பிட்ட உடனே ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துச்சான். நடிகர் லீ கார்த்தி சொல்லியிருக்காரு. அதனால கல்யாணம் ஆகாத நிறைய இளைஞர்
அது முன்னாடி வந்து சொல்லுங்க.
ஜூடா ஜூடா அமுச்சு விடு.
இருக்காங்க, உங்களை வேண்டிக்கிறதுக்கு வராங்க. அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிடணும். ஞாபகம் வச்சுக்க.
ஜூடா ஜூடா அமுச்சு விடுப்பா.
இல்ல உண்மையா அவர் சொன்னாரு, நீங்க வரதுக்கு முன்னாடி
இல்லை அனுப்பிச்சி விடுங்க.
இல்லை, ஆசீர்வாதம் பண்ணுங்க, அவ்வளோதான்.
சொன்னாரு, அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா அவன் நல்லா இருக்கான் பாலான்னு சொன்னாரு.
நான் என்னுடைய தவ நிலையை காமிக்கிறேன்.
அவர் உங்களுக்கு ரொம்ப தீவிரம் போட்டோ வேற கேட்டிருக்காரு, வரும்போதே உங்க போட்டோ வேணும்.
ஜெய் ஸ்ரீராம். தன்னுடைய மனசில் எந்த ஒரு சல் கபட்டு எதுவும் இல்லாமல் மனசை வந்து திறமுகமாக வச்சு.
சித்தர்னா என்ன மேடம்? எங்களுக்கு புரியல, சொல்லுங்க. சித்தர்னா என்ன? என்னன்னு நாங்கள் சொல்லுவோம், சொல்லுங்க.
சித்தர்னா முதல்ல அதையே தெரியல உங்களுக்கு.
அதான் தெரிஞ்சுக்கலாம் மேடம்.
சித்தர்னா என்ன தெரியுமா?
சாமி எங்களுக்கு தெரியாதுமா, சாமியார் நீ உங்களுக்கு தான் தெரியும்.
எங்களுக்கு தெரியாது மேடம், நீங்கள் சொல்லுங்க.
சித்தர்னா எனக்கு தெரியாது.
சித்தர் அப்படிங்கிறது ஒருத்தவங்க முடியாமல் நோய்வாய்ப்பு கட்ட படத்து கடந்தா அவங்கள பல மூலிகையை கொண்டு குணப்படுத்தி அவங்கள காப்பாற்றக்கூடியவர் தான் சித்தர். சித்தரை வந்து ஒரு அப்பா என் பிள்ளைய காப்பாற்றிட்டே நீ தெய்வம் மாதிரி சொல்கிறோம்ல, அவங்கள தான் சித்தர்னு சொல்கிறது. நான் மூலிகையை கொண்டு 4 பேரை காப்பாற்றினாலும் ஆத்ம சித்தர்னு சொல்கிறது. ஆத்மா சித்தன்கிறது எதுக்குன்னா, ஆத்மாக்களுக்கு பிண்டுதானம் பண்ணுறதும், ஒரு குடும்பத்தில் கஷ்டம் அதிகமாக இருக்குன்னா அந்த குடும்பத்துடைய கஷ்டத்தை போக்குறதுக்கு என்ன வழிமுறைகள் செஞ்சால் அது வெற்றி கிடைக்குங்கிறதுக்கு தான் ஆத்ம சித்தர் லட்சுமி அம்மாங்கிறது. சித்தர் இதுதான் சித்தர். சித்தர்னா நீங்கள் வந்து மாயாஜாலம் காட்டுற சித்தர் கிடையாது.
சாமியை ஓகே,
அது சித்தர், இதுதான் சித்தர்.
சரி சரி,
சாமியை கும்பிடலாமா, சித்தரை வழிபடலாமா?
சாமியில அதாவது சிவனை வணங்குபவர்கள் சிவன் தொண்டர்களை வணங்கினால் சிவனை வணங்குவது அர்த்தம் சொல்லுவாங்க.
நீங்க தான் சொன்னீங்க இப்ப இருக்கிற சாமியே போலி சாமியாருன்ட்டு.
அது நான் என்ன சொன்னேன், எல்லாரும் இல்லைம்மா, நான் என்ன சொன்னேன், எல்லா சாமியார்களும் தேர்வு செய்கிறதுன்னு உங்கள் கையில் இருக்குது.
போலி சாமியார்கள்.
போலி சாமியார்களை தேர்வு செய்கிறதா, நல்ல சாமியார்களை தேர்வு செய்கிறதா, அவங்கக்கிட்ட என்ன சக்தி இருக்குன்னு பரிசு செய்கிறதும் உங்கள் கையில் இருக்குது.